Anitha Pushpavanam Kuppusamy Viha YouTube channel அன்பர்கள் அனைவருக்குமே அன்பான வணக்கம். நம்முடைய யூடியூப் சேனலில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு திருப்பாவை பாடல்களை விளக்கத்தோடு பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு இந்த பதிவில் 7வது பாடலுக்கான விளக்கத்தை பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இன்றைக்கு பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண இருக்கின்ற அனைவருக்குமே என்னுடைய வாழ்த்துகள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனைத்து நலங்களும் வளங்களும் கிடைக்கப்பெற்று நீடூழி வாழணும்னு நான் அந்த கண்ணன் கிட்டேயே பிரார்த்திக்கிறேன். இந்த காணொளியை காண்கின்ற அனைவருக்குமே இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். தேன் போன்ற இனிமையான இந்த திருப்பாவை பாடல்களை ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் நமக்கு எளிமையாக புரிய வச்சிருக்காங்க. நம்ம சிந்திச்சு சிந்திச்சு அதில் பார்த்தோம்னா அதில் நிறைய பொதிந்து கிடக்கின்ற அர்த்தங்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குது. பொதுவாகவே ஒரு வார்த்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இரு பொருள் பட சொல்வது வழக்கம். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் கையாண்ட வார்த்தைகளில் பார்த்தீங்கன்னா பல பொருள்கள் பொதிந்திருக்கு. அதை நம்ம ஆழமாக சிந்திச்சோம்னா நிறைய பொருள்கள் கிடைக்குது. படிக்க படிக்க ஆனந்தமாக இருக்குது, கேட்க கேட்க இனிமையாக இருக்குது. சரி, இப்போது ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் 7வது பாடலில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாடல் என்ன அப்படின்றத நம்ம படிச்சிடலாம். கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ, பேய்ப்பெண்ணே காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணமூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். நம்ம இந்த 7வது பாடல் விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பாக 6வது திருப்பாவை பாடல்ல ஆண்டாள் நாச்சியார் என்ன செய்தார் அப்படின்னு கொஞ்சம் இங்கே நினைத்து பார்க்கலாம். அதாவது ஆண்டாள் நாச்சியாருடைய தோழி அவள் காலையிலேயே சீக்கிரம் எழுந்திருக்காம திருப்பாவை நோன்பு ஏற்க வராமல் படுத்தே கிடக்கிறா. அப்போ அந்த 6வது பாடல்லையே நீ இன்னும் என்ன தூங்கிக்கிட்டே இருக்கியா, எழுந்துரு எழுந்துருன்னு தட்டி எழுப்புறாங்க. அதை தொடர்ந்து தான் இந்த 7வது பாடல் பொருளும் நம்ம இப்போ பார்க்கணும். நம்ம இரண்டு இரண்டு வரிகளாக படித்து இப்போ பொருள் பார்க்கலாம். கீசு கீசு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே. கீசு கீசு அப்படின்னாலே எல்லாருக்கும் புரியும். அதான் கிச்சு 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 கிச்சுன்னு பேசும் இல்லையா, குருவிகள் எல்லாம் பேசுது. அப்புறம் காக்கா வந்து அதனுடைய ஒலியை எழுப்புது, காக்கான்னு எழுப்புது. சேவல் தன் பாட்டுக்கு கொக்கரக்கோ அப்படின்னு கத்திக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கு. அதாவது எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி பறவைகள் எல்லாம் எழுந்துரும். குயில் எல்லாம் குக்கூ குக்கூ அப்படின்னு கூவுதான். ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு பாஷை, ஒவ்வொரு சப்தம் எழுப்புகின்ற ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அதனால் இங்கே எல்லா பறவையும் கலந்து தங்களுடைய ஒலியை எழுப்பி கொண்டிருக்கிறது. இதில் மற்ற பறவைகளுடைய பெயரை ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடலை, எல்லாமே கலந்து அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் ஆனைச்சாத்தன் அப்படின்ற ஒரு பறவை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பறவை பாரத்வஜம் அப்படின்ற ஒரு பறவை இனமாகும். இந்த இனத்தை மட்டும் ஏன் குறிப்பிட்டிருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது அதிகாலையிலேயே எழுந்திருக்கக்கூடிய பறவை இனமாகும். எல்லாத்தோட முதன்மையாக சேவல் எந்திரிக்கும், அதோடு சேர்த்து இந்த பாரத்வஜம் ஆனைச்சாத்தன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, அந்த பறவையும் எழுந்து தன் ஜோடியுடன் பறவைகள் அத்தனையுமே, அதாவது கலந்து இருக்கக்கூடிய பறவைகள் அத்தனையுமே ஜோடியாக பறக்குது, ஒலி எழுப்பி பறக்குது. இப்படி ஜோடியாக பறக்கும் பொழுது நாமும் திருமண வயதில் இருக்கக்கூடிய எத்தனையோ பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் தங்களுடைய ஜோடியுடன் இணைய வேண்டாமா? அப்படி இணைய வேண்டுமென்றால் அந்த நாராயணனுக்கு நம்ம திருப்பாவை நோன்பு எடுக்க வேண்டும், நாராயணனை வணங்க வேண்டும் அப்படின்னு சூசகமாக சொல்றாங்க. ஜோடி பறவையை சுட்டி காட்டி ஆனை சாத்தன் பறவை வந்து ஜோடியோட நின்று கிச்சு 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 அப்படின்ற அழகான ஒலியை எழுப்புதான். இந்த பறவைகள் எல்லாம் ஒலி எழுப்புவதுடன் எல்லாருமே எழுந்து அவங்கவுங்க தங்களுடைய வேலையை பார்க்குறாங்க. வேலையை பார்க்கும்போது அந்த சப்தம் எல்லாம் எழும். வேலை பார்த்து கொண்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் எழுந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களும் வேலை பார்க்கும் பொழுது அந்த பாத்திரம் எடுத்து வைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, வீடு வாசல் முற்றத்தை பெருக்கிறது, இந்த சப்தமெல்லாம் கலந்து இருக்கு, பேச்சரவும் இருக்கு, எல்லாமே கலந்து இருக்கும் பொழுது இந்த சத்தமெல்லாம் உனக்கு காதுலயே விழலையா, இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கியே பேய் பெண்ணே அப்படின்னு. அதாவது பேய் பெண்ணே அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என்னென்னா, உரிமையுடன் தோழிகிட்ட அடியே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, சரியான பிசாசுடி நீ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அது போல் பேய் பெண்ணே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் இங்கே குறிப்பிடுகின்றார். இப்போ அடுத்த வரியை நம்ம பார்ப்போம். காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழலாய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ. இந்த மூன்று வரிகளில் ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயர்பாடியில் திருமணம் புரிந்த பெண்கள் எல்லாருமே நல்ல தாலி, தங்கத்தில் தாலியை அணிந்திருக்கிறார்கள். அவ்வளவு செல்வ வளம் உடையதுன்னு ஏற்கனவே பாட்டில் சொல்லிட்டாங்க. இருந்தால் கூட மறுபடியும் இங்கே சுட்டி காட்டுகின்றார். அதாவது தாலி திருமணமான பெண், இதில் நிறைய பொருள் எடுத்துக்கணும் நம்ம. திருமணமான பெண்கள் வந்து தாலி அணியணும் அப்படின்னும் சுட்டி காட்டுகின்றார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தாலியில் காசு சேர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு.
இப்போது நம்மளும் கூட பார்த்திங்கன்னா தாலியில் காசு சேர்க்கறது இருக்குது, குண்டுமணி சேர்க்கறது இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு குலத்திற்கும் ஒவ்வொரு விதமான தாலி இருக்குது இல்லையா? அதை செய்து எதுவாக இருப்பினும் அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய நிறைய பேர் பவளம் கட்டிப்பாங்க, கருகமணி போட்டுப்பாங்க, காசு சேர்த்துப்பாங்க. அந்த காசு சேர்க்கறது என்ன, நாத்தனாருடைய பட்டமாக கருதப்படுகின்றது. இதெல்லாமே பொருள்பட அதில் நம்ம பார்க்கலாம். அந்த தாலியில் காசு சேர்த்துருக்கு, குண்டுமணி சேர்த்துருக்கு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஆயர்குல பெண்கள் அங்கே நிறையா பால் ஆறுன்னே சொல்லலாம். அங்கே தொழிலே இந்த மாடுகளை வளர்ப்பது அப்படின்னு இருக்கு இல்லையா? அப்போ அந்த மாடுகள் பால் சுரந்து அங்கே பாத்திரமே பத்தலை நிரப்பி வைக்கிறதுக்கு, மாடு அது பாட்டுக்கு சுரந்துட்டுருக்கு. அப்போது அது சுரக்குதுன்னா எவ்வளவு சாப்பாடு அந்த மாட்டுக்கு வைப்பாங்க, எவ்வளவு இயற்கையாக அந்த புல்லெல்லாம் விளையும், அவ்வளவு வளமாக இருக்கிறது அந்த ஊர் ஆயர் பாடி அப்படின்ற மாதிரி. அதாவது கண்ணன் இருக்கின்ற ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர் வந்து அவ்வளவு வளமாக இருக்குன்னு பெருமையாக, எதனால் பெருமையாக சொல்கிறாங்க, தான் கட்டிக்க போகிற, தான் மணக்க போகின்ற கண்ணனாக்கும் அப்படின்னு கண்ணனுடைய பெருமையையும் சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தான் போகின்ற புகுந்த வீடு இருக்கின்ற ஊர் வந்து ரொம்ப செல்வ வளம் பொருந்தியதாக ஆண்டாள் நாச்சியார் சூச்சகமாக சொல்கிறாங்க. இப்படி இந்த மாடுகள் கறக்கின்ற பாலை குடிச்சு மீதம் இருக்கிறதெல்லாம் தயிர் போட்டு அந்த தயிரில் மத்து வச்சு கடையிறாங்களாம் ஆயர்குல பெண்கள். மத்து வச்சு கடைஞ்சா வெண்ணெய் அது பாட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளவு ஆரோக்கியமான உணவையும் சாப்பிட்றாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போது அந்த மத்து கடையும் பொழுது என்ன ஆகுதுன்னா, அந்த தாலி அசையும் இல்லையா, அந்த தாலியில் கோர்த்துக்கக்கூடிய குண்டு காசு அதெல்லாம் வந்து அந்த தாலியுடன், அந்த சங்கிலி இருக்கு இல்லையா, தாலி சங்கிலி, அதனுடன் இணைந்து ஒரு ஓசையை எழுப்புதான். அவர்கள் மத்து கடையும் பொழுது கைகளில் அணிந்திருக்கக்கூடிய வளையல்களின் ஓசையும் சேர்ந்து ஒரு நாதத்தை எழுப்புது. அதோட இந்த தயிர் கடையும் பொழுது அந்த மத்து இருக்கு இல்லையா, அப்படியே ஒரு மாதிரி ஓசை கொடுக்கும், அந்த ஓசையும் கேட்குது. இதெல்லாம் கலந்த ஓசை ஒரு அற்புதமான ஓசையை எப்பேற்பட்டவங்க படுத்திருந்தா கூட எழுப்பி விடக்கூடிய ஒரு ஓசையாக இருக்கு. அது மட்டுமா, அந்த ஆயர்குல பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையாகவே மனம் இருக்கு. எப்படி இயற்கையாக மனம் இருக்கும்? அவ்வளவு பூ அங்கே இயற்கையாகவே பூக்குது. அந்த பூக்களை எல்லாம் தினம் சூட்டி சூட்டி அந்த கூந்தல் இயற்கையாகவே மணக்க ஆரம்பிச்சிருச்சு. அது தவிர அங்கே பூக்கள் எல்லாம் மலர்ந்து அந்த பூக்கள் தருகின்ற வாசனை யாரையுமே ஒரு மாதிரி எழுப்பி விட்டுடும். ஆஹா, என்ன மணமாக இருக்குது இந்த காலை நேரத்தில் இந்த குளிர்ந்த காற்றும் அந்த பூமணமும் சேர்ந்தா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி இருக்கு. மனதை வருடும் அந்த வாசனை கொண்ட மலர்களை ஆயர் குல பெண்கள் சூட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வாசனை உன்னுடைய மனதை வருடலையா? எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி மனதை வருடிட்டு இருக்கு. அந்த வாசனை நுகர்ந்தாலே யாருக்கும் தூக்கம் வராது அப்படின்ற மாதிரி ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. இதில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏற்கனவே கண்ணில் மை தீட்ட மாட்டோம், தலைக்கு பூச்சூட மாட்டோம், கண்ணன் நினைவாகவே இருக்கணும், நாங்கள் அலங்கரிக்க மாட்டோம்னு பாடலில் சொல்லியிருக்கீங்களே, பாடலை அப்படி வரிகள் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி இங்கே எழலாம். அதற்கு விளக்கமாக நான் சொல்லியிருக்கேன். வெளிப்படையாக நமக்கு பார்க்கும் பொழுது அப்படி இருக்கும். ஆனால் கண்ணனுடைய கருமையே அவரை பார்த்தவுடன் அதே மையாக தீட்டிக்கொள்கிற அளவுக்கு இருக்கு. அதே போல அவனுடைய மலரடியை, அவனுடைய அடித்தொழுது வணங்கினோமையால் நம் சிரம் தாழ்த்தி அவரை வணங்குறோம் இல்லையா, அது மலரடி. அவருடைய கால்கள் மலர் போன்று இருக்கு. நம்ம சிரம் தாழ்த்தி நம்ம வணங்கும் பொழுது அந்த மலர் பாதத்தை நம்ம தொடரும். அந்த மலர் இருக்கும்போது, அந்த மலரடி இருக்கும் பொழுது நாம் ஏன் இந்த தனியாக மலர் வைக்கணும் அப்படின்றது கொஞ்சம் மிகைப்படுத்தி இங்கே நம்ம பார்த்துருக்கோம். எப்படி வேணா, அதாவது இரு பொருள்பட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருக்கும் பொழுது இங்கே மலர் ஆயக்குல பெண்கள் சூட்டி இருக்கிறார்களே அப்படின்ற மாதிரி வரி வருதே அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரும் இல்லையா? அதனால தான் அதையும் நான் சுட்டி காட்டினேன். இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒரு கவிதை அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் நிறைய நயம்பட எழுதுதல் அவசியமாக இருக்குது. கொஞ்சம் மிகைப்படுத்துதல், ரொம்ப அழகுபடுத்துதல் அப்படின்ற விஷயமெல்லாம் இருக்கும். அதுக்கு உதாரணமாக இப்போ எளிமையாக நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன். என்னுடைய கணவர் அவர் நல்லா பாடல் எழுதக்கூடியவர், பார்த்த மாத்திரத்திலேயே பாடக்கூடியவர், கவிதையை புனையக்கூடியவர் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு பாடலை என் கணவர் 20 வருடங்களுக்கு முன்னாடி எழுதினார். அந்த பாடல் ஏன் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆன புதுசில் எனக்கு தங்கை ஒருத்தி இருக்கா. அவள் என்ன பண்ணிட்டா, இவர் நிறத்தை பெருமைப்படுத்தி கிண்டல் பண்ணியிருக்கா. அதை கேட்ட உடனே இவருக்கு ஒரு பாட்டு பிறந்துருச்சு. அப்படி எழுதின பாட்டில் அவர் எழுதின வரிகள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நெருப்பு குளிச்சது போல் நிறமுன்னு சொல்லுங்கடி. அதாவது நெருப்பு தக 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 தகன்னு இருக்கும். நெருப்பு குளிச்சுட்டா, தண்ணியை ஊற்றிட்டா நிறமுன்னு சொல்லுங்கடி. தண்ணியை ஊற்றிட்டா என்ன ஆகும்? அது கரியாயிரும் இல்லையா? நெருப்பு குளிச்சது போல் நிறமுன்னு சொல்லுங்கடி, கருப்புன்னு சொல்லாதீங்கடி, இவர் கையை தொட்டா கண்ணுக்குத்தான் மை கிடைக்குமடி அப்படின்னு இது பாடலாக அவர் உருவாக்கினார். என்ன பண்ணா என் தங்க, இவர் ஒரு முறை உட்கார்ந்துருக்கும் போது மை இல்லை, என் தங்கச்சி காலேஜுக்கு வச்சுட்டு போகும்போது, அப்போ மை என்ன, மை இல்லைன்னா என்ன, இவர் கையை தொட்டு நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சும்மா கிண்டல் பண்ணி அவர் கையை தொட்டு சும்மா மை இடுற மாதிரி பாவனை பண்ணாலா அப்போது பிறந்த பாடல் இந்த பாடல். அது முழுசாக உங்களுக்கு அந்த பாட்டு ஒரு நாளைக்கு நான் நம்ம யூடியூப் சேனலில் ஒளிபரப்புறேன். அந்த இது பார்த்திங்கன்னா இது என்ன பண்ணுறது, இது பார்த்திங்கன்னா மிகைப்படுத்தப்படுதல். அப்போது ஒரு பாடல் அப்படின்னு வரும்பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு உயர்வாக சொல்ல முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு உயர்வாக சொல்ல வேண்டியது அவரவருடைய கற்பனை திறனுக்கு ஏற்றதாகவும் நம்ம சொல்லலாம். உண்மையாகவே அங்கே பொருளும் இருக்கும். சரி, அடுத்தது ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது தயிரை கடையிற ஓசை, அங்கே இங்கே நடமாடிக்கிட்டு அவங்க வேலை செய்கிற ஓசை, அந்த பூக்கள் மலர்ந்து அந்த பூக்கள் வாசனையினால் ஈர்க்கப்பட்டு ஆயர்குல பெண்கள் சூடியிருக்கின்றார்கள். அங்கங்கே பூ இருக்குது, அது வந்து காற்றிலே கலந்து வருது. தயிரை கடைகின்ற ஓசை, வளையல் ஓசை, தாலியில் கோர்த்திருக்கக்கூடிய காசு அந்த தாலி சங்கிலியுடன் இணைந்து எழுகின்ற ஓசையெல்லாம் உன் காதலியே விழலியா, இல்லை காதல விழுந்தும் விழாதது போல படுத்து கிடக்குறியா? பெண்ணே, நந்தகோபனே எப்பவுமே பாம்பு படுக்கையில படுத்து கொண்டிருக்கின்றார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? கிடையாது கிடையாது. கண்ணன் படுத்தது போல பாவனை இருக்கே ஒழிய அவன் ஒரு பொழுதும் படுத்தது கிடையாது. அவன் படுத்துட்டான்னா நமக்கு ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டால் அவை காப்பாற்ற முடியாது அப்படின்ற காரணத்துக்காக அவர் துயில் கொள்வது போல இருக்கின்றாரே தவிர அவர் உறங்குவது கிடையாது. அப்படி நமக்காக இருக்கின்ற அந்த கண்ணனை நினைக்காமல் நீ உறங்கி கிடக்கின்றாயே, இல்லை உறங்குவது போல பாசாங்கு செய்கிறியே, இது சரியா அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. அடுத்த வரியை இப்போ நம்ம பார்க்கலாம். நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இதில் அடுத்தது நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னு அந்த தோழியை ஏன் குறிப்பிடுகின்றார் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த தோழி தான் முதன் முதலாக பாவை நோன்பு ஏற்க வேண்டும் அப்படின்னு ஆரம்பிச்சாலாம். அப்போ சரி, அவளை தலைவியாக கொண்டு நம்ம எல்லாருமே பாவை நோன்பு ஏற்கலாம், கண்ணனை வணங்கலாம் அப்படின்னு எல்லாரும் முடிவு செய்திருந்தாங்களாம். அப்போ நாயக பெண் பிள்ளாய் இந்த கூட்டத்திற்கே, பாவை நோன்பு ஏற்கக்கூடிய இந்த கூட்டத்திற்கே தலைவியாக உன்னை நாங்கள் ஏற்றுக்கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீ வந்து இன்னும் எழுந்திருக்காம இருக்கியே அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் சொல்கிறாங்க. இந்த தலைவியாக ஏற்றுக்கொள்வது அப்படின்னு அவங்க ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அவளை அப்படி புகழ்ந்தாவது தலைவியாக உன்னை நாங்கள் ஏற்றுக்கிறோம், எந்திரி எந்திரி அப்படின்ற மாதிரி எப்படியாவது அவள் எழுந்து வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்கணும். ஆண்டாள் நாச்சியார் பார்த்தீங்கன்னா கண்ணன் போலவே சிந்திக்கின்றார். கண்ணன் எப்படி தான் படைத்த உயிரினங்களை காத்து ரட்சிக்கணும், அவர்களுக்கு எந்த குறையும் ஏற்படக்கூடாது அப்படின்னு சிந்திக்கின்றாரோ, அதே போல ஆண்டாள் நாச்சியார் அவங்க நினச்சிருந்தா வந்த பெண்களை, தோழிகள் மற்றவங்க வந்திருக்காங்களே அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு பாவை நோன்பு ஏற்று அவங்க வணங்கிக்கிட்டு அதனால் கிடைக்கக்கூடிய பலன்களை அனுபவிக்கலாம். ஆனால் கூட என்ன நினைக்கிறாங்க, இல்லை அவளும் வரட்டும், இல்லை இவளும் வரட்டும், அவளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரட்டும், இல்லை இப்போ பிரச்சனையெல்லாம் வளமாக இருந்தால் கூட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது, எல்லாமே வயசு பெண்களாக இருக்காங்க, அவர்களுக்கும் காலாகாலத்தில் நான் நினைக்கிறது போல கல்யாணம் ஆகட்டும், இப்படி நற்சிந்தனை கொண்டு தெய்வத்திற்குத்தான் இந்த சிந்தனை வரும். அதுபோல சிந்தனை கொண்ட காரணத்தினால தான் நாராயணன் ஆண்டாள் நாச்சியாரை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார். ரெண்டு பேருமே ஒரே நேர்கோட்டில் இருக்காங்க. இறைவனுக்கும் இறைவிக்கும் என்ன சிந்தனை இருக்குமோ அந்த சிந்தனை தான் ஆண்டாள் நாச்சியாருக்கு இருந்திருக்கு. வாம்மா எந்திரிமா எந்திரிமா எந்திரிமான்னு எழுந்திரிக்காதவங்களிலே எழுந்திருச்சு இந்த பாவை நோன்புக்கு அழைத்து செல்கின்றார். அதனால் தனக்கு கிடைத்த பலன்கள், தனக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும், இந்த நாடு சுபிக்ஷமாக இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், எல்லாருமே தர்மம் செய்யணும் என்ற போதனைகளை எல்லாம் திருப்பாவை பாடல்கள் ஒவ்வொன்றிலேயும் வேறு வேறு விதமாக சொல்லிக்கொண்டு நமக்கு நல்ல விஷயங்களை இந்த உலகத்திற்கே சொல்லி கொண்டு வருகின்றார். அதனால்தான் பார்த்தீங்கன்னா முதவே சொல்லிட்டாங்க, உலகத்தில் இல்லை வையகத்து வாழ்வீர்காள் அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்குமே சொல்லி இருக்கின்றார். அடுத்தது அவங்க தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா, அம்மா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து, நாங்கள் மட்டுமா, இந்த ஊரே திரண்டு, இந்த வையகமே திரண்டு இந்த மார்கழி மாதத்துல பாவை நோன்பு ஏற்கும் பொழுது நாராயணா நாராயணா கேசவமூர்த்தி அப்படின்னு எல்லாருமே நம்ம சத்தம் போட்டு சொல்றோம். இப்படி சத்தம் போட்டு சொல்றதை கேட்ட பின்னாடியும் நீ எழுந்திரிக்காம கிடக்குறியே, இல்லை நடிக்கிறியா தூங்குற மாதிரி அப்படின்னு எல்லாம் கேட்குறாங்க. இதில் கேசவமூர்த்தி அப்படின்னு குறிப்பிடும் பொழுது ஒரு விஷயத்தை நம்ம நினைவு கூறணும். கேசி என்கின்ற ஒரு அரக்கனை கம்சன் அழிப்பதற்காக, எப்படி பூதனை என்கின்ற அரக்கியை அவள் கொடுக்கின்ற விஷப்பாலை குடிக்கச் செய்து கண்ணனை அழிக்கணும் அப்படின்னு முடிவு செய்தானோ, அதே போல கேசி என்கின்ற அரக்கனை கம்சன் அழிக்கிறதற்கு, அதாவது கண்ணனை அழிப்பதற்காக ஏவி விடுகின்றார். கேசி அப்படின்னா குதிரை. பொதுவாகவே ஒவ்வொரு விலங்குக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கும். சிங்கம் பார்த்தீங்கன்னா எதிரில் இருக்கக்கூடியவர்களை அப்படியே தாவி பிடிச்சு கடிச்சு சாப்பிட்ரும். மற்ற விலங்குகள் கூட, மாடு கூட அப்படிதான் செய்யும். தனக்கு முன்னாடி இருக்கிறவங்கள தான் முட்டை வரும். எல்லா விலங்குகளும் அப்படிதான்.
ஆனால் இந்த கேசிக்கு அர்த்தம் என்னன்னு சொல்லிடுறேன் முதல்ல. கேசிக்கு அர்த்தம் குதிரை. இவன் ஏன் குதிரை ரூபம் கொண்டு போனான் அப்படின்றது, எத்தனையோ பலம் பொருந்திய அவன் நினச்சிருந்தா சிங்கம் ரூபம் கொண்டு போய் அழிக்கலாம் கண்ணனை. ஆனால் இந்த குதிரை ரூபம் கொண்டு போகிறான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலங்குகளிலேயே குதிரையும் கழுதையும் மட்டும்தான் முன்னாடி இருக்கிறவங்களையும் தாக்கும், பின்னங்காலையும் எட்டி உதைக்கும். அதனால தான் என்னவோ முன்னாடி போனால் கடிக்க வர்ற, பின்னாடி போனால் எட்டி உதைக்கிற அப்படின்ற மாதிரி நம்ம வழக்காற்று சொல்ல அடிக்கடி இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியல அப்படின்றதுக்காக சொல்கிறது வழக்கம். அதனால தான் இவன் குதிரை ரூபம் கொண்டு, அதாவது கண்ணன் முன்னாடி வந்தான்னா அவனை தன்னுடைய வாய் கொண்டு அழிச்சிடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறான். பின்னாடி வந்தால் ஒரே உத கண்ணனை அழிச்சிடலாம் அப்படின்ற நினப்போட இந்த குதிரை ரூபம் கொண்டு அவன் போகிறான். அங்கே போய் மக்கள் எல்லாரையும் தன் வாயால் நெருப்பை கக்கி கொண்டு அழிக்க முற்படுகின்றான். பின்னாடி வந்து மக்களை எல்லாம் தன்னுடைய காலால் எட்டி உதைக்கிறான். இதை அறிந்து கொண்ட கண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, முன்னாடியும் போகாமல் பின்னாடியும் போகாமல் அந்த குதிரை மேலே விழுந்து அந்த குதிரையினுடைய வாயில இருக்கக்கூடிய நாக்கை அப்படி கையால் பிடுங்கி எறிகின்றார். பிடுங்கி எரிச்ச பின்னாடி ஒரு தோஷமாகும் இல்லையா, அதுக்கப்புறம் போய் யமுனை நீரில் கழுவிக்கிறாரு. அதெல்லாம் ஒரு தனிக்கதை, பிறகு நான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது சொல்கிறேன். அந்த நாக்கை பிடுங்கி போட்டு அந்த கேசியை அழித்து விடுகின்றார். அதனால்தான் அவருக்கு கேசவமூர்த்தி அப்படின்ற ஒரு பெயரும் ஏற்பட்டது. ஒவ்வொரு கண்ணனுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பெயர்கள் இருக்குது. அதில் ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்குது. நம்ம கடந்த முறை தாமோதரன் என்கின்ற பெயருக்கு அர்த்தம் பார்த்தோம். இந்த முறை கேசவன், கேசவமூர்த்திக்கு அர்த்தம் தெரிந்து கொண்டோம். இதெல்லாம் நம்ம இவ்வளவு நீளமாக பதிவு கொடுக்குறாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு வரலாம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா, அதனால தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இங்கே ஆண்டாள் நாச்சியார் கேசவமூர்த்தி என்கின்ற பெயரை பயன்படுத்துகின்றார். ஒவ்வொரு பாடல்லையும் ஒவ்வொரு பெயரை பயன்படுத்திக்கிட்டு வர்றாரு. இங்கே இந்த பாடலில் கேசவமூர்த்தி அப்படின்னு பயன்படுத்தினதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கண்ணன் செய்த வரலாற்றை நாம் நினைவு கூறணும். நமக்காக, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக வாழணும். தீய சக்திகள் நம்மை அழிக்க முற்படும் பொழுது கண்ணன் ஒவ்வொருவரையும் அழிக்க எப்படி முற்பட்டார், அவர் நமக்காக எடுத்துக்கொண்ட பிரயத்தனங்கள் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இங்கே கேசவமூர்த்தி அப்படின்ற பெயரையும் பயன்படுத்தி இருக்கின்றார் அப்படின்னு நம்ம இங்கே நினைவு கூறணும். எதுக்காக, ஏன் அப்படின்னு. அப்போது இந்த கேசவமூர்த்தி பேரை இங்கே பயன்படுத்திக்கிட்டு, இந்த பார் நமக்காக தானே கண்ணன் அந்த அரக்கனுடன் போரிட்டு அவனை அழித்தார். எவ்வளவெல்லாம் நமக்காக கண்ணன் பண்ணுறாரு. ஆனால் நீ அவருக்காக அவரை வணங்க திருப்பாவை நோன்பு ஏற்க வரமாட்டேங்கிறியே, தூங்கிக்கிட்டே இருக்கிறியே, எல்லா சத்தமும் காதில் விழுந்தும் எப்படிதான் நீ படுத்து கிடக்கிறியோ அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பாரு, போதும் நீ படுத்தது, சீக்கிரம் வீட்டில் இருக்கக்கூடிய கதவை திறந்து விடு, நாங்கள் வந்து உன்னை அழைச்சிட்டு போகிறோம், சீக்கிரம் கதவை திற அப்படின்றத கடைசியில் பாருங்கள் முடிக்கிறது திறவேலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிச்சிருக்காங்க. எவ்வளவு சுவைப்பட ஒவ்வொரு பாசுரமும் இருக்குது இல்லையா? இது வந்து நாம் தெரிந்து கொண்டால் அது மட்டும் போதுமா? நம்முடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருக்குமே பகிரணும் இல்லையா? அதனால் நீங்கள் எல்லாருக்கும் பகிரணும். நம்முடைய இந்த பதிவை, அதாவது இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். நம்முடைய யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கோயில் மணி போன்ற இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனை அழுத்திக்கோங்க. அங்கே ஆல் என்கின்ற ஆப்ஷன் இருக்கும், அதனையும் தொட்டு விடுங்க. அப்போ தான் நான் தினமும் பதிவிடுகின்ற பதிவுகள் அத்தனையுமே உங்கள் கவனத்திற்கு வந்து சேரும், நீங்கள் பார்க்கலாம். இப்போது நம்ம Viha Online பற்றி சொல்கிறேன். நம்ம Viha Online பற்றி சொல்லும்போது நிறைய பேருக்கு பிடிக்குது, சிலருக்கு பிடிக்காமல் இருக்குது. இது என்னது பிஸ்னஸா அப்படின்னு. உங்களுக்கு இந்த பாடல்லையே இந்த பாட்டு இருக்கு இல்லையா, திருப்பாவை பாசுரம் 7வது பார்த்தோம்ல, அதுலேயே பாருங்களேன். ஆயர் குல பெண்கள் எல்லாம் வந்து எப்போ கண்ணன் வாழ்ந்த காலத்திலேயே தயிரை வந்து கடைந்து மோரை கடந்து வெண்ணையாக எடுத்து தானுண்டு அது விற்பனையும் செஞ்சுருக்காங்க எல்லாருமே. அதாவது யாருக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து பயன்படுத்தி, அதாவது புத்தி இருந்தால் நம்ம வந்து புத்தி கொண்டு நிறைய பாடல்கள் சொல்லி கொடுத்து அதற்கு அர்த்தம் சொல்லி கொடுத்து, இல்லை நம்ம கற்றதெல்லாம் சொல்லி கொடுத்து நம்ம பிழைக்கலாம். இல்லை வேறு எந்த வகையிலையும் நாம் பிழைக்கலாம். சும்மா தான் உட்கார்ந்துருக்க கூடாது. நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க, காலங்காலமாக நம்ம தெரிந்து கொண்ட விஷயமும் கூட. இதில் நான் எந்த நேரத்தையும் சும்மா இருக்காமல் ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதில் பிறந்தது தான் இந்த Viha Online ஷாப்பு. இப்போது புதுசாக பார்க்குறவங்களுக்கு இந்த Viha Online ஷாப் பற்றி தெரியாது இல்லையா? அதற்காக நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கேன், அதனால் தப்பாக எடுத்துக்காதீங்க. Viha Online என்பது எங்களுடைய ஆன்லைன் ஷாப், அதாவது நான் நடத்துகின்ற ஆன்லைன் ஷாப். இது வரைக்கும் யாராவது எங்களுடைய Viha Online ஷாப் ஆப்பை டவுன்லோட் பண்ணலைன்னா உடனே ப்ளே ஸ்டோர், ஆப் ஸ்டோருக்கு போயிட்டு தம்ப்நெயிலில் கொடுக்கப்பட்டிருக்கின்ற Viha Online என்கின்ற ஸ்பெல்லிங் பார்த்துட்டு டெக்ஸ்ட் பண்ணுங்கள், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எங்களுடைய Viha online shopping app download உங்கள் செல்லேயே பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் சுலபமாக நான் என்ன பொருள்கள் தினமுமே புதுசாக அப்லோட் பண்ணுறேன், என்ன விலை அப்படின்ற தகவல்கள் எல்லாம் பார்க்க முடியும் இல்லையா? சரி, நீங்கள் டவுன்லோடு பண்ண பின்னாடி அதில் Mrs Anitha Kuppussamy's Viha online அப்படின்னு நான் பேசும்போதே அதில் ஒரு லோகோ வரும் பாருங்கள். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, நம்மளோட தானான்னு உறுதிப்படுத்திக்கோங்க. இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம viha.online என்கின்ற இ-காமர்ஸ் வெப்சைட்லேயும் Viha ஆன்லைன்லேயும் விற்கக்கூடிய பொருள்களை என்னோட லோகோவே பயன்படுத்திக்கிட்டு சில வெப்சைட்டில் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அது என்கிட்ட என்னோடய லோகோவை பயன்படுத்தக்கூடாது. நியாயப்படி பார்த்தீங்கன்னா அதற்கான சட்ட விதிமுறைகள் என்னென்ன இருக்கோ, சட்டப்படி என்ன ஆக்ஷன் எடுக்கணுமோ அதை நான் பார்த்துப்பேன். ஆனால் உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேங்க, என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிற பொருள்கள் விற்பனைக்கு கொடுத்தாங்கன்னா என்கிட்ட இருந்து வாங்கிட்டு போன தன்மையோடு கொடுக்குறாங்களா இல்லை மாற்றி கொடுக்கிறார்களா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குறிப்பாக சொல்லணும்னா இலுப்பு எண்ணெய் என்னுடைய விஹா லோகோ போட்டு ஒரு வெப்சைட்டில் விற்கிறதாக எனக்கு நம்முடைய சப்ஸ்கிரைப் சகோதரி தான் அனுப்பியிருந்தாங்க. பாருங்கள் மேடம், இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தவறே கிடையாது அப்படின்ற மாதிரி அனுப்பியிருந்தாங்க. அப்போது என்கிட்டேருந்து வாங்கிட்டு போகிறதோ இல்லை என்னோடய லோகோ பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா என்னோடய பொருள் தான் அப்படின்ற மாதிரி ஒரு தோற்றம் உங்களுக்கு ஏற்படும் இல்லையா? ஆனால் வாங்கிட்டு போன பின்னாடி அதில் என்ன கலப்படம் செய்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியாது. இன்னொன்று, என்னோடய விஹா லோகோவை பார்த்து நீங்கள் ஏமாந்து வாங்குவீங்க, சரி மேடம் தான் அப்படின்னு. அப்படி நீங்கள் ஏமாறக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நிறைய விஷயங்களை நான் ஒவ்வொரு பதிவிலையும் சொல்லிக்கிட்டு வரேன். பொருள்களை நேரில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் எங்களுடைய விஹா கடை இயங்கிக்கிட்டே இருக்குது, நாங்கள் நடத்திக்கிட்டு வர்றோம். அங்கே வந்து நேரில் பொருள்களை பார்த்து வாங்கிக்கலாம். அதற்கான ஃபோன் நம்பர், அட்ரஸ் எல்லாமே இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்கும், லிங்க்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கும், அட்ரஸும் இருக்கும். நாங்கள் வெளியூர்காரங்க, எங்களுக்கு அட்ரஸ் புரியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக கூடுதல் தகவல் ஒன்று சொல்லிக்கிறேங்க. நீங்கள் கூகுள் ரூட் மேப்பில் போயிட்டு இப்போ அதை நம்பி தானே எல்லோரும் இருக்கோம். எங்கள் முதல்ல பார்த்தீங்கன்னா கார் கதவை திறந்து விட்டு எங்க இங்கே இது இப்படி போகணுன்னா இந்த தெருவுக்கு போகணுன்னா எப்படிங்க போகிறது, அந்த தெருவுக்கு போகணுன்னா எப்படிங்க போகிறது, கையில் அட்ரஸ் வச்சுருப்போம், இந்த பாருங்கள் இந்த அட்ரஸ் எங்கேங்க இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் கேட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ யார் அதை பார்க்குறோம் இல்லையா? கூகுள் ரூட் மேப்பில் அட்ரஸ் அழகாக நம்ம டைப் பண்ணிடலாம். டைப் பண்ண பின்னாடி அந்த Google route map go left go right அப்படின்னு தப்பாக சொன்னால் கூட அதை நம்பி நம்ம போகிறோம். ஆனால் நம்ம விஹா கடைக்கு சரியாகத்தான் ரூட் மேப் சொல்லுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் அட்ரஸை டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இல்லை Viha Shop சென்னை ராஜா அண்ணாமலைபுரம் அப்படின்னு போட்டிங்கன்னா கூகுள் ரூட் மேப் அழகாக உங்களை கைட் பண்ணி கொண்டு வந்து எங்கள் கடையில் சேர்த்து விட்டுடும். பொருள்களை நீங்கள் நேரில் பார்த்து வாங்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா விஹா ஆன்லைனில் நிறைய கிருஷ்ணர் படங்கள், கிருஷ்ணர் சிலைகள், இன்னும் நிறைய பூஜை பொருள்கள், கூடுதலாக பார்த்தீங்கன்னா ரோஸ் ஃபேஸ் பேக் எல்லாம் சேர்த்துருக்கேன். நிறைய பொருள்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கேங்க. பிள்ளையார் பார்த்திங்கன்னா அமிதிஸ்டில் இன்னும் நிறைய ஸ்டோன்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஃபேஸ் ரோலரும் நிறைய ஸ்டோன்ஸில் எல்லாம் இப்போ அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் புதிது புதிதான பொருள்கள் தினமுமே பார்க்கலாம். இதில் இன்னொரு செய்தியை சொல்கிறேங்க. எங்கள் விஹா கடைக்கான கிளைகள் வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. ஒரே ஒரு கடை தான் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் நான் நடத்திக்கிட்டு வர்றேன். என்னுடைய பெயர், புகைப்படம், வீடியோ, ஆடியோ எதையாவது பயன்படுத்திக்கிட்டு அவங்க கடை தாங்க, நாங்கள் எங்கள் ஊரில் எங்கள் நாட்டில் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முற்றிலும் தவறான செய்தி. அதற்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது, அதற்கும் எனக்கும் தொடர்பு கிடையாது. அதே போல் வேறு எந்த வெப்சைட்லேயோ இல்லை வேறு எந்த ஆன்லைன் ஆப்லேயோ Shopping ஆப்லேயும் நீங்கள் எங்களுடைய விஹா லோகோ கொண்டு பொருள்கள் பார்த்தீங்கன்னா அதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் கிடையாது. வாங்கிக்கிட்டு நல்லா இல்லைன்னா என்ன நீங்கள் திட்டக்கூடாது, அவ்வளோதான். மீண்டும் அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
அன்பான வாடிக்கையாளர்களே, உங்கள் விஹா ஸ்டோரில் பூஜை பொருட்கள், சிலைகள், ராசிக்கற்கள், வாஸ்து பொருட்கள், விதைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானியங்கள், ஆர்கானிக் பொருட்கள், மூலிகை எண்ணெய், மளிகை பொருட்கள், மரச்செக்கு எண்ணெய், மரப்பொருட்கள், வெள்ளி ஆபரணங்கள், கிஃப்ட் ஆர்டிகல்ஸ், காட்டன் மற்றும் பட்டு புடவைகள், காட்டன் சுடிதார்கள், பட்டு பாவாடை, குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள், ஹை குவாலிட்டி இமிடேஷன் நகைகள், வீட்டு உபயோகப் பொருட்கள், ஜூட் பேக்ஸ், ஹேண்ட்மேட் சோப்ஸ், அழகு சாதன பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட்டுகள், ஹோம் அப்ளையன்சஸ், இன்னும் பற்பல பொருட்கள் விற்பனைக்குள்ளது. விஹா ப்ராடக்டுகளை நீங்கள் வாங்க விரும்பினால் அது எங்களுடைய Viha.online website மற்றும் சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள எங்கள் விஹா ஸ்டோரில் மட்டுமே கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எந்த ஆன்லைன் வெப்சைட்களிலும் விஹா ப்ராடக்டுகள் விற்பனைக்கு கிடையாது என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எங்கள் விஹா ஸ்டோரின் விலாசத்தை கண்டறிய கூகுள் மேப்ஸில் விஹா ஸ்டோர் என்று டைப் செய்தால் வழியை கண்டறியலாம். www.viha.online வெப்சைட்டிலும் விஹா ஸ்டோரின் அட்ரஸ் உள்ளது.